தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அபிராமியுடைய கடைக்கண் பார்வையினால என் உறவுகளை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி. நண்பர்களே, என் உறவுகளே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இந்த அற்புதமான தருணத்திலே சந்திக்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய நோக்கம் என்ன? விதி அப்படிங்கிற ஒன்று இருக்கா? இதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். விதி அப்படிங்கிற ஒன்று இருக்கா? எவ்வளவு ஒரு பெரிய மனுஷனாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய பவரில் இருந்தாலும், அதிகாரத்தில் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும், சில இடங்கள் கடவுள் நினைக்கிற மாதிரி தான் நடக்குது. என்ன நான் சொல்கிறது உண்மைதானே? இன்னைக்கு பாருங்க, சில பேர் நல்லா இருப்பாங்க, திடீர்னு உடம்பு சரியாமல் போயிடும். நம்ம சில பேர் நிறைய புண்ணியங்கள்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, கோவில் குளங்கள் நிறைய சந்தோஷங்கள் நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டே இருப்பாங்க. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா திடீர்னு உடல்நல குறைவோ பண நஷ்டமோ இந்த எதிர்பாராமல் சில விஷயம் நடக்கும். இந்த எதிர்பாராமல் நடக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா விதி எங்கேயோ விளையாடுது அப்படின்னு அர்த்தம். இதை ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இதுக்கு விதிக்கு கோடீஸ்வரன், அரசியல்வாதி, பெரிய பணக்காரன், நல்லவர்கள் கெட்டவர்கள்லாம் தெரியாது. அப்போ விதி விளையாடுது, அந்த விதியில் தப்ப முடியுமா, விதியை வெல்ல முடியுமா? சொல்கிறாங்களே அப்பெல்லாம் விதியை மத்தியால் வெல்லலாம்லாம் சொல்கிறாங்களே. எஸ், சொன்னது உண்மை. இந்த விதி விளையாடுறதுக்கு காரணமே நம்ம மதிதாங்க. இதை ரொம்ப நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஒரு சமீபத்தில் நான் ஒரு விஷயத்தை படித்தேன். மிகப்பெரிய ஒரு போர்க்களத்தில் ஒரு ராஜாவுடைய குழந்தைய காப்பாற்ற முடியல. ஆனால் அங்கே கடவுள் இருக்கார், அப்பா சித்தப்பா தாத்தா எல்லா உறவுகள் இருந்தும் பெரிய ஜாம்பவான்கள் இருந்தும் அந்த குழந்தையை காப்பாற்ற முடியல, அது விதியால் நடந்தது அப்படின்னு ஒரு சம்பவத்தை நான் படித்தேன். இதை பற்றி நம்ம விரிவாக வேற ஒரு விஷயத்தில் பேசுவோம். அதனால் இன்றைக்கி இதை பற்றி நான் விரிவாக பேசலை, இந்த விதியை பற்றி மட்டும்தான் இப்போ பேசுகிறோம். அந்த இடத்துல எனக்கு தோணுது என்ன அப்படின்னா, அந்த குழந்தை ஒரு இடத்துல போய் சிக்கிக்குது. ஒரு குழந்தை ஒரு போர்க்களத்தில் சிக்கிக்குது. எப்படி சிக்குதுன்னா, அந்த மாதிரி ஒரு தருணம் வரும்பொழுது சிக்காமல் வெளியில் வரணும். ஆனால் அந்த தருணம் வரும்னு தெரிந்து அந்த குழந்தை அந்த இடத்துக்கு போகுது. இதுதான் கதை. இந்த தருணம் வரும்னு தெரிந்து தான் அந்த குழந்தை போகுது. அந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, தன்னை மீறி தனக்கு ஒரு பலம் இருக்குன்னு நம்பிடுறாங்க. அப்போ தான் விதி விளையாண்டுருது. இப்போ நல்லா கவனிங்க, நம்ம நிறைய ஷேர் மார்க்கெட் நம்ம வாங்குகிறோம், பணம் சேர்க்குறோம், கோல்டில் சேர்க்குறோம், நிறைய இடமா வாங்குகிறோம். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் கோடியில் வீடு கட்டுவாங்க. கிரகப்பிரவேசம் பண்ண பிறகு அவங்களுக்கு ஏற்படக்கூடிய நட்டங்கள் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் இருக்கும். கோடியில் கல்யாணம் பண்ணுவாங்க, ரொம்ப கிராண்டாக கல்யாணம் பண்ணுவாங்க பிள்ளைகளுக்கு. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அடித்து தூள் கிளப்பிடும் டவுனு, வெளியிலே தலை காட்ட முடியாது. ஆனால் பேர் மட்டும் இருக்கும், சூப்பராக கல்யாணம் பண்ணீங்க சார், சூப்பராக வீடு கட்டினீங்க சார், அப்படிலாம் பேர் சொல்லுவாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே அப்படியே வெந்து நொந்து நாம் மட்டும்தான் வெளியில் சொல்ல முடியாமல் சில கஷ்டத்தோடு இருப்போம். இப்போது ஆனால் இது விதியினால் நடந்ததா, இல்லை நம்ம போட்ட ஒரு கணக்கு மாறி போனதா? நமக்கு வியூகம் முதல்ல தெரியும், இந்த இடத்துக்குள்ளே இப்படி போனால் இந்த சரிவை சந்திச்சு தான் ஆகணும் அப்படின்னு. ஆனாலும் மனசு கேட்காது. புத்தி சொல்லும் போகாதன்னு, மனசு சொல்லும் ட்ரை பண்ணுடா, முடியலன்னா என்ன பார்த்துப்போம் வா, வந்தா மழை போனா அப்படின்னு அது நம்மளை அப்படியே என்கரேஜ் பண்ணும். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா நாம் நொந்து இருக்கும்போது விதியும் அங்கே நின்று கை கட்டி பார்க்கும், நம்ம மதியும் அங்கே கை கட்டி பார்க்கும், நம்ம மனசும் அங்கே கை கட்டி பார்க்கும். கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம்ல அப்படின்னு மனசு சொல்லும். சப்போர்ட்டாக இருந்த மனசு கூட நம்மளை விட்டு விலகி போயிடும். இப்போது ஏன் இந்த விஷயத்தை இப்போ நான் அந்த இடத்துல பதிவு பண்ணுறேன்னா, எல்லாமே விதியால் நடந்தது அப்படின்னு அப்படி தள்ளி வச்சிட முடியாது. 50% நம்ம மனசு அதுக்கு ஒரு பெரிய காரணமாக இருக்குது. அப்போ நம்ம மனசை முதல்ல ஒடுக்க ஆரம்பிக்கணும். இந்த விரதம்னு சொல்லுவாங்க, அது விரதம்னா சாப்பாட்டை நிப்பாட்டிக்கிறது, ஜபம் பண்ணுறது, இதெல்லாம் விரதத்தில் இருக்கும். இது எல்லாத்தையும் கடந்து முதல்ல மனசை ஒடுக்க கற்றுக்கணும். ஒடுக்கிறது தான் நல்லது, அடக்கிறது வேஸ்ட்டு. மனசை அடக்க முடியாது, அடக்குனா அது அடங்காது. ஒரு காலகட்டத்தில் ஒரு குடும்பத்தில் ஒரு விஷயத்தில் நம்ம பேசக்கூடாதுன்னு இருப்போம். ஆனால் ஒரு காலகட்டத்தில் வெடிச்சு எழுந்துருவோம். அப்போ இந்த மனசை ஒடுக்க நாம் கற்றுக்கணும். எப்படி கற்றுக்கிறது?
இந்த மனசை ஒடுக்கிறத பற்றி இன்னொரு பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். Wait and see. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்திருக்கிற விஷயம், இந்த விதி நமக்கு நல்லதை இப்போ கொடுக்க போகுது. எப்படி சுக்கிரனால் நல்லது நடக்க போகுது ஒரு 50 நாட்கள். தயவு செய்து உங்கள் மனசு இந்த விதியோடு ஒத்து போக வைங்க. அப்போ கண்டிப்பாக இந்த சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலம் பண்ண போகிறாரு. நான் உங்களுக்கு ஒரு பிரதரா, ஒரு அப்பாவா, ஒரு குருவா, நண்பனா உங்களோடு நான் இந்த பதிவை உங்கள் காதில் போட்டு வைக்கிறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த 50 நாளை நீங்கள் இப்படி ஹேண்டில் பண்ணால் உங்களுக்கு பெரிய நஷ்டம் வராது, பெரிய கஷ்டம் வராது, வருத்தம் வராது, நல்லா இருப்பீங்க. பார்க்கலாமா? ஒவ்வொரு ராசிக்கு சொல்கிறேன், கேளுங்க. 27/11/2025 முதல் 15/1/2026 வரை, இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லணும்னா தை மாதம் 1ஆம் தேதி வரை நீங்கள் இப்படி இருந்தீங்கன்னா உங்கள் விதியை உங்களால் வெல்ல முடியும். கண்டிப்பாக உங்கள் மதி உங்களுக்கு சாதகமாக செயல்படும். Mesha Rasi. மேஷராசியை பொறுத்தவரை இந்த நேரத்தில் அனுகூலங்கள் அதிகம் கிடைக்கக்கூடிய நேரம். சிலர் மீது ரொம்ப பிரியம் ஏற்பட போகுது. லவ் அஃபயர், சில மீது மிகப்பெரிய அஃபயர் ஏற்பட போகுது. உங்களுக்குள்ள இருக்கிற இவங்கள்ட்ட இதை சொல்லணும், இதை கேட்டாகணும், இதை நாம் எப்படியாவது அவங்கள்ட்ட டெலிவரி இந்த விஷயத்தை சொல்லிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அத்தனை உள்ளங்களும் இதை கண்டிப்பாக டெலிவரி பண்ண போகிறீங்க. உங்களுடைய காதலை வெளிப்படுத்த போகிறீங்க. அது அப்பா மகளுக்கு சொல்லலாம், மகள் அப்பாவுக்கு சொல்லலாம். காதல்னு தப்பாக மட்டும் நினச்சிக்காதீங்க. பிரிந்திருந்த உறவுகள், வருத்தப்பட்ட உறவுகள் ஒன்று சேரக்கூடிய நேரம். ஒரிஜினலாக உங்களோட பிரியத்தை வெளிப்படுத்தக்கூடிய நேரம். ச்சே, தங்கமான அப்பாடா, இவ்வளோ நாள் நான் புரிஞ்சிக்காம விட்டுட்டேனே அப்படின்னு கூட இந்த நேரம் நம்மளை புரிய வைக்கும். தங்கமான பொண்ணுப்பா அப்படின்னு புரிய வைக்கும். தங்கமான பொண்டாட்டிப்பா புரிய வைக்கும். தங்கமான புள்ளப்பா புரிய வைக்கும். இது மாதிரி பல புரிதல்களை உறவுகளுக்குள் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலம் சுக்கிர நாள் நடக்க போகுது. ஸோ இப்போ இந்த நேரத்தில் காலம் உங்களுக்கு சில உறவுகளை புரிய வைக்கிறதுனால இந்த வீண் வீராப்பு, விதண்டாவாதம், இதிலெல்லாம் சில இந்த சொல்லுவாங்கள்ல, நான் இறங்க மாட்டேன், நான் ஒருபோதும் நான் கீழே இறங்க மாட்டேன் அப்படிலாம் இப்போ இருக்க வேண்டாம். விட்டு கொடுப்போம். Take it easy policy.
விட்டு கொடுப்போம். இப்போ விட்டு கொடுக்கறதுனால சில உள்ளங்கள் அழகாக போகுது. இதுதான் இந்த தருணம். உங்கள் உடல் நலங்களில் மேன்மை அடைய போறீங்க, சந்தோஷம் அடைய போறீங்க. உங்களுக்கு வந்த பெரிய பிரச்சனைகள்லாம் அப்படியே அழகாக மாறி நல்ல விஷயங்களாக இப்போ மாறப்போகுது. உடம்புல ஏதோ ஒரு பெரிய வியாதி சார், எனக்கு ஆஸ்பத்திரி போகணும்னு கட்டாயம் இருந்தால் கூட திடீர்னு ஆஸ்பத்திரி போக முடியாத சூழ்நிலைகள் ஏற்பட்டுடும். நல்லாயிடுவோம். அப்படியே ஆஸ்பத்திரிக்கு போனாலும் ஏதோ ஒரு டெஸ்ட் எடுத்து பெரிய விஷயத்தை எதிர்பார்த்து இருந்தோம்னா ஒன்றும் இல்லைன்னு டாக்டர் சொல்லும்போது ஆனந்தமாக மனசு ஏற்படுத்திக்கும். ஸோ இது மாதிரி ஒரு உடல் சுகங்களை ஏற்படுத்திக்கக்கூடிய நேரம், அனுகூலம், ஆரோக்கியம் கிடைக்கக்கூடிய நேரம். ஸோ மேஷராசிக்கு இந்த நேரம் விதி என்ன பண்ணுது? உங்களை நல்ல வைப்ரேஷன் கொடுத்து நல்ல ஒரு சுகமான சூழ்நிலைகளுக்கு உள்ளாக்க போகுது. இந்த நேரத்தில் வரட்டு கௌரவத்தை விட்டுடுங்க. வசதின்னு நினச்சிக்கிட்டு சில வசதிகளை பற்றி பேசாதீங்க. சில பேருடைய போலி நட்புகளை நம்பி ஏமாறாதீங்க. இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு கொடுக்குற அட்வைஸ் இதுதான். சில பேர் பார்த்தீங்கன்னா உங்களை பயன்படுத்திக்கிறதுக்காக, உங்களையே பணையம் வைக்கிறதுக்காக ஐடியா பண்ணுவாங்க. அது வேண்டாம். உங்களுக்கு இப்போ உங்கள் குடும்பம் முக்கியம், உங்கள் உறவுகள் முக்கியம், உங்களை நம்பி இருக்கிறவங்க முக்கியம். அவங்களுக்காக நீங்கள் கொஞ்சம் இப்போ செயல்பட வேண்டிய நேரம். இதை மைண்டில் நல்லா ஏற்றிக்கிங்க. உங்கள் ஆசைகள் இப்போதைக்கு நல்ல ஆசைகளாக இருக்கும். இது திருப்தியாக இருக்கும். யாரும் இந்த கஷ்டமான சூழ்நிலைக்குள்ளே போகணுன்னா இந்த வரட்டு கௌரவத்தினால மட்டும்தான் இப்போ போகிற நேரம். ஸோ இப்போ இந்த 50 நாள், இந்த 50 நாள் உங்களுக்கு ஒரு குட் லைஃப்பை கொடுக்க போகுதுங்க. எதிர்பாராத நல்ல விஷயங்கள் உங்கள் வீட்டில் கெட்டி மேலே சத்தங்கள் கேட்கறதுக்காக ஆரம்ப தேதி குறிப்பிடப்படும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வசதியான விஷயங்கள், நமக்கு ரொம்ப நாளாக இருந்த கவர்மெண்ட் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். இன்னும் சொல்லப்போனால் உடல் சம்பந்தமான ஆரோக்கியத்தில் எப்படியோ அதேமாதிரி உள்ளம் சம்பந்தமான நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. ஸோ இந்த காலகட்டத்தை பயன்படுத்திங்க. கார்த்திகை மாதம் 11ஆம் தேதி முதல் 27/11/2025 முதல் தை மாதம் 1ஆம் தேதி வரை இந்த 50 நாள் உங்களுக்கு பொக்கிஷமான நாள். செய்ய வேண்டியது சுபத்தை, நல்லதை ஏற்றுக்கொள்ளுங்கள். கெட்டதை, அதாவது வைராக்கியமாக இருங்க. ஆனால் தேவையில்லாமல் விதண்டாவாதமோ வரட்டு கௌரவத்தையோ தூக்கி எறிஞ்சிருங்க. இந்த காலகட்டத்தில் ஸ்ரீமன் நாராயணனை வழிபாடு பண்ணுங்க. அதுவும் எவ்ரி ஃப்ரைடே, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் இந்த 50 நாள் சுக்கிர ஹோரைன்னு வரும். காலையில் 6 to 7, இரவு 8 to 9. இந்த நேரத்தில் பெருமாளை மகாலட்சுமி தாயாரோட பிரார்த்தனை பண்ணுங்க. செல்வ நிலைகள் உயரும், நல்ல நிலைமைக்கு வருவீங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.